வாழ்க வையகம், வாழ்க வையகம், valga valamudan. குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, valga valamudan. மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். அரங்கம் முழுதும் நிறைந்துள்ள மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர், பொதுமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் என்னுடைய குரு vethathiri maharishi அவரிடம் கற்ற தத்துவங்கள் எந்த அளவிற்கு நமக்கு, அதாவது மாணவர்கள் என்ற முறையிலே, பெற்றோர் என்ற முறையிலே, ஆசிரியர்கள் என்ற முறையிலே நமக்கு பயன் தரும் என்ற ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு நாம் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சொல்வேந்தருடைய உரைக்கு காத்திருப்போம். vethathiri maharishi தமிழ்நாட்டில் பிறந்தவர். இளம் வயது முதற்கொண்டே ஒரு ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம். அவருக்கு தோன்றிய சில அடிப்படை சந்தேகங்கள். வறுமை என்பதும் நோய் என்பதும் ஏன் வருகின்றது? உயிர் என்பது எங்கே உள்ளது? இறைவனுக்கும் மனிதனுக்கும் என்ன தொடர்பு? இதுதான் அடிப்படை. பொதுவாக நாம் பார்க்கக்கூடியது இறைவன் தான் எல்லாவற்றையும் படைத்தான். உயிருள்ளது உயிரற்றது அனைத்தையும் படைத்தவன் இறைவன் தான். அப்போ மக்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் இறைவன் படைப்பில் இதன் குறைபாடு இருக்குமோ? ஏனெனில் பார்க்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரே மாதிரி இல்லையே. குணத்தால் வேறுபடுறாங்க, தோற்றத்தால் வேறுபடுறாங்க, பொருளாதார வசதியில் வேறுபடுறாங்க. என்ன காரணமாக இருக்கும்? அப்போ இறைவன் படைப்பில் இதன் குறைபாடு இருக்கலாமோ என்ற கேள்வி நிறைய பேருக்கு பல சமயங்களில் வருவதுண்டு. இறைவனுடைய படைப்பில் எந்த குறைபாடும் கிடையாது. நாம் வந்த வழியில் ஏற்றுக்கொண்ட பதிவுக்கு ஏற்றவாறு வாழ்க்கை அமைந்து போகின்றது. கடல் நீர் ஆவியாகி மழையாக பொழியும் பொழுது சுத்தமான நீர், அது வரக்கூடிய வழியில் ஏற்றுக்கொண்ட மாசுகளை ஏற்றுக்கொண்டு அதனுடைய தன்மை மாறி போகின்றது. எங்கே விழுகின்றதோ தண்ணீராக மாறி போகும். கடலில் விழுந்தால் கடல் நீர், குளத்தில் விழுந்தால் குளத்து நீர். ஆனால் அந்த மழை நீரை பொறுத்தவரை எந்த ஒரு குறைபாடு மாசு கிடையாது. அதுபோல் இறைவன் படைப்பில் எந்த குறைபாடும் கிடையாது. நமக்கு துன்பம் வரும்போதெல்லாம் இறைவனை நிந்திக்கின்றோம்.
அதற்கு என்ன காரணம் என்று சிந்தனை சொல்லித்தரக்கூடிய ஒரு பயிற்சி முறை தான் மனவளக்கலை. எனக்குள்ளாக துன்பம் ஏற்படுகின்றது, அதற்கு என்ன காரணம், யார் காரணமாக இருக்காங்க, நானா மற்றவர்களா? பொதுவாக நான் ஒரு தவறு செய்தால் அதை நாம் நியாயப்படுத்துவோம். அதற்கு வேடிக்கையாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என் தவறுக்கு நான் வக்கீலாகி விடுகிறேன், பிறர் தவறுக்கு நான் நீதிபதியாகி விடுகிறேன். ஒரு தவறு செய்துவிட்டு அதை நான் நியாயப்படுத்துவதற்கு முடிந்த மட்டும் முயற்சி செய்து கொண்டே இருப்பேன், ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். அங்கே நான் வக்கீலாக மாறிவிடுவேன். அதே தவறு இன்னொரு நபர் செய்தால் உடனே நான் நீதிபதி, இது கூட தெரியாதுங்களா, இவ்வளோ படிச்சிருக்கீங்க என்று உடனே ஒரு நீதிபதியாக மாறிவிடுகின்றேன். இதுதான் உடைய மனிதனுடைய இயல்பு. எப்பொழுது நம்மிடமுள்ள குறைகளை நாம் உணர்ந்து ஒத்துக்கொள்ள ஆரம்பிக்கின்றோமோ நிச்சயமாக நாம் மனிதனாக மாற முடியும். ஏனெனில் எப்பொழுதெல்லாம் பிறர் மட்டும் பார்த்து கொண்டு பிறருடைய குறைகள் மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்றோமோ அப்பொழுது நமக்குள்ளாக மாற்றம், மேன்மை, உயர்வு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. யதார்த்தம் என்பது இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கை அமைதியாக இருக்கும். மாணவர்களுக்கு இந்த பயிற்சி எப்படி பலன் தரும்? இந்த மனவளக்கலை என்று சொல்லக்கூடியது மனதை பற்றி ஒரு பயிற்சி முறை எப்படி பலன் தரும்? பொதுவாக மாணவர்களுக்கு வேகம் இருக்குது. வேகம் எதை எடுத்துக்கொண்டால் அந்த வேகமாக எல்லாமே செய்ய வேண்டும், எதுவாக இருந்தாலும் சரி. அந்த வேகத்தோடு விவேகத்தை விவேகத்தை தரக்கூடியது இந்த மனவளக்கலை என்று சொல்லக்கூடியது. எப்படி பழக வேண்டும்? இங்கே மனவளக்கலை மன்றத்தில் சொல்லிக் கொடுக்குற முதல் பாடமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம், பெற்றோரை வணங்குதல். எப்பொழுது பெற்றோரை வணங்க ஆரம்பிக்கின்றோமோ, பெரியோரை மதிக்க ஆரம்பிக்கின்றோமோ நிச்சயமாக உயர்வோம். அதுதான் அடிப்படை. பெற்றோரை வணங்குதல், பெற்றோரை போற்றுதல். ஆக அந்த மாணவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்திலே இந்த இளம் வயதில் உள்ள வேகத்தை எப்படி காட்டாற்று வெள்ளத்தை நாம் மதிக்கொண்டு ஒரு அணை கட்டி பயன்பெறுகின்றோமோ அதுபோல அந்த மாணவருடைய வேகத்தை விவேகம் மாற்றிவிட்டோம் என்றால் அதனோடு அந்த ஒரு ஆங்கிலத்தில் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் அல்லது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், எந்த சமயத்தில் எப்படி பழக வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள அந்த மனிதர்கள், அந்த மாணவர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக மனம் திசை திரும்பாது. ஆங்கிலத்தில் டைவர்ஷன் சொல்லுவாங்க. அதாவது தமிழ் ஐ மீன் vethathiri maharishi சொல்லும்போது இரண்டு வார்த்தை சொல்வார், தடம் மாற்றம், தடுமாற்றம். தடுமாற்றம், தடம் மாற்றம். எனக்குள்ளாக தடுமாற்றம் இருந்தால் நான் தடம் வழி மாறிவிடுகின்றேன். ஆக தடுமாற்றம் வராமல் எப்படி என்னை காத்து கொள்ள முடியும்? அதற்குத்தான் பயிற்சி முறை.
அந்த வேகம், அந்த மனது என்பது உணர்ச்சியில் இருக்க மாறாக அதை அமைதிக்கு கொண்டு வந்து அதுக்கு ஒரு பயிற்சி கொடுத்தோம் என்றால் என்னவாகும்? படிப்படியாக தன்னை பற்றி தெரிந்து கொண்டு அமைதிக்கு வர ஆரம்பிக்கும் போது எது வேண்டுமோ அதை சிந்திக்கும் ஆற்றல் இயல்பாக மனதிற்குள்ளாக வரும். அப்போ மாணவர்களுக்கு என்ன தேவை? ஒரு ஐந்து வயதிலிருந்து இருபது வயது வரை அந்த பதினைந்து ஆண்டுகள் அங்கே கற்கும் காலம், படிக்கும் காலம், அந்த காலத்திலே கஷ்டப்பட்டோம் என்றால் எதிர்காலம் சிறப்பாக அமைந்து போகும். அதனால தான் அந்த வார்த்தை சொல்லுவாங்க, கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படு, கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படு. எதிர்காலத்தில் கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த பதினைந்து ஆண்டுகள் நீங்கள் அந்த படிக்கும் காலத்திலே கஷ்டப்பட்டவர் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாக அமையும். ஒரு வசனம் உண்டு, எட்டிவிடும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணமும் எனக்கில்லை என்று சொல்வாங்க. எட்டிவிடும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணமும் எனக்கில்லை. ஆக அந்த தூரத்தை எனக்கு ஒரு இலக்கை நோக்கி போக வேண்டும் என்றால் யார் கையில் இருக்குங்க? என்னுடைய கையில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு மாணவர் என்ற முறையிலே நம்ம எப்படி உயர்த்தி கொள்கின்றோமோ அதை சார்ந்து நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் அமைந்து போகும். உங்களுக்கு இந்த ஒரு காலம் எதுங்க? படிப்பது மட்டும்தான். வேறு எந்த பக்கம் திசை திரும்பாமல் அதை மட்டுமே மனதுக்குள்ளாக பூர்த்தி கொள்ள வேண்டும் என்றால், பயித்து கொள்ள வேண்டும் என்றால், வழிநட வேண்டும் என்றால் அதற்கு உதவி செய்வதுதான் இந்த மனவளக்கலை என்று சொல்லக்கூடிய. அதற்குத்தான் நாங்கள் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கின்றோம் மாணவர்களுக்கு. ஒவ்வொரு பள்ளியாக சென்று அவர்களும் எந்த கட்டணமும் வாங்காமல் இந்த பயிற்சி சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அடிப்படை பயிற்சிகள், அந்த மனதிற்குண்டான பயிற்சி சொல்லக்கூடிய அடிப்படை பயிற்சிகள். அதற்கு அடுத்து வரக்கூடியது இந்த உயிருக்குண்டான பயிற்சி என்று சொல்லக்கூடிய. நிறைய மாணவர்களுக்கு உள்ள குறைபாடு என்ன என்றால் நினைவாற்றல் குறைவாக இருக்குது. எனக்கு நினைவாற்றல் எவ்வளவோ படித்திருந்தாலும் மறந்து போகின்றது, ஒரு குறைபாடு. இன்னொன்று, என்னால் முழுமையாக மனதை ஓர்மைப்படுத்த முடியவில்லை, கான்சன்ட்ரேஷன் ஓர்மைப்படுத்த முடியவில்லை, இரண்டாவது. மூன்றாவது, தேர்வு சமயத்திலே எனக்குள்ளாக பயத்தின் காரணமாக கைகளெல்லாம் வேர்வை வருகின்றது, ஸ்வெட்டிங், கைகளிலே பாதங்களிலே வேர்வை வருகின்றது. இது போன்ற பிரச்சனைகளை மிக சீக்கிரமாகவே அல்லது எளிதாகவே பயன் தரக்கூடியவர் அமைந்த ஒரு பயிற்சி முறை தான் இந்த மனவளக்கலை என்று சொல்லக்கூடிய. இங்கே சொல்லித்தரக்கூடிய பயிற்சி முறைகள் இந்த குறைபாடுகள் உங்கள் நினைவாற்றலை பெருக்கிக் கொள்ள முடியும், உங்களுடைய மன ஓர்மைப்பாட்டை அதிகரித்துக் கொள்ள முடியும். அதற்கும் மேலாக இந்த உடல் ரீதியான சில வருத்தங்கள் உண்டே, அதையெல்லாம் போக்கிக் கொள்ள முடியும். இது ஏதோ போகிற போக்கில் எல்லா ஒரு புத்திமதிகளையோ இல்லது ப்ராமிசஸ் வாக்குறுதி கொடுத்து போவதை நினைக்க வேண்டாம். இது வந்து கண்கூடாக பல பள்ளிகளிலே இந்த பாடத்தை கொண்டு சென்று, இந்த கலையை கொண்டு சென்று நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம் அந்த மாணவர்கள் மத்தியிலே. அதற்கும் மேலாக எந்த பள்ளியிலே இந்த ஒரு மனவளக்கலை இதை கொண்டு சென்று சேர்த்தோமோ அந்த பள்ளியினுடைய ஒட்டுமொத்த அந்த ஒரு பர்சன்டேஜ், பாஸ் பர்சன்டேஜ் சொல்லக்கூடிய சரி, அதே போல் கல்ச்சர், அந்த ஒரு கலாச்சாரம் பெரிய மாற்றங்கள். இது இன்னொரு அடுத்த நிலைக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த மாணவர்களுடைய அந்த ஒரு கலாச்சாரம் சரியாக இருந்தால், அவர்கள் குணங்கள் சரியாக இருந்தால் யாருக்கு முதல் நன்மை என்றால் ஆசிரியர் பெருமக்களுக்கு தான். சரிதானே? அப்போ ஆசிரியர் பெருமக்கள் அடுத்த நிலைக்கு வரலாம். ஆசிரியர் பெருமக்களை இது எப்படி பயன் தரும்? கிட்டத்தட்ட நாள் முழுக்க நின்று கொண்டு பாடம் எடுக்கின்றோம். அதற்கு மேலாக நிறைய ஒரு அதாவது சமூக ரீதியாக குடும்ப ரீதியாக நிறைய பிரச்சனை மேற்கொண்டிருக்கின்றோம், எதிர்கொண்டே இருக்கின்றோம் டே இன் டே அவுட் தினசரி வாழ்க்கையிலே. அதன் காரணமாக ஆசிரியர்கள் குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு தன்னுடைய உடல்நலத்தை இழந்து விடுகின்றார்கள். நாள் முழுக்க நின்று கொண்டு பாடம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கால்களை வலி வர ஆரம்பிக்கும். அந்த நரம்பு இழுத்துக்கொள்ளும் சொல்லக்கூடிய தன்மைகள் நிறைய பேருக்கு உண்டு, தொந்தரவு உண்டு. அந்த அந்த மன அழுத்தத்தின் காரணமாக நாளாக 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 குடும்பத்திலே அந்த ஒரு அழுத்தத்தை கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு போகும். எனில் பள்ளியிலே அமைதி இல்லை என்றால் அந்த ஒரு அழுத்தம் எங்கே கொண்டு சென்று சேர்க்கப்படுகின்றது? குடும்பத்திலே. அப்போ குடும்பத்திலும் அமைதியில்லா சூழ்நிலை. இந்த இரண்டையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான கலை தான் இந்த மனவளக்கலை என்று சொல்லக்கூடியது. ஆக ஆசிரியர் பெருமக்களுக்கு இது என்ன செய்யும், மாணவர்களை எப்படி கையாள முடியும், அவர்களுக்கு எப்படி கொண்டு சென்று சேர்க்க முடியும், சொல்ல வேண்டிய பாடங்களை எப்படி நடத்த முடியும் என்று உங்களுக்குள்ளாக மனதுக்கு திட்டம் இடுவதற்கு ஒரு வழிமுறை சொல்லித் தரக்கூடியது இந்த மனவளக்கலை என்று சொல்லக்கூடியது. பெற்றோர்களுக்கு அந்த ஒப்பீடு என்பது முதல்ல விட்டு வெளியே வந்துடுவீங்க. என் பையனோ பொண்ணோ இப்படித்தான் எனக்குள்ளாக ஒரு கற்பனை, என்னுடைய பையன் வந்து இப்படித்தான் ஆகணும், இப்படித்தான் வரணும் என்று எதிர்பார்ப்பில் தவறு கிடையாது. ஆனால் அந்த குழந்தைக்கு எதில் ஈடுபாடு இருக்கு என்பதை தெரிந்து கொண்டு எதிர்பார்த்தால் கண்டிப்பாக ஒரு தோல்வியோ ஏமாற்றமோ இருக்காது. நடந்த உண்மை ஒரு சம்பவம். தமிழ்நாட்டில் ஒரு நெய்வேலி என்ற ஒரு ஊர் உண்டு. அங்கே படிப்புக்கு தான் முக்கியத்துவம். அது வந்து ஒரு கேம்பஸ் மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்லக்கூடிய சுற்றளவு இருக்கக்கூடிய ஒரு இடம், டவுன்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. அது அங்கே படிப்பு மட்டும்தான், வேறு எந்த ஒரு டைவர்ஷனுக்கு தடமாற்றத்துக்கோ தடுமாற்றத்துக்கோ வழி கிடையாது. அங்கே ஒரு பெண் குழந்தை ஆயிரத்தி இரநூறுக்கு, அங்கே உள்ள மார்க் சொல்கிறேன், இங்கே எனக்கு பாயிண்ட்ஸ் தெரியாது, ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு மார்க் வாங்கியிருந்தது. நல்ல மார்க் தானே, அற்புதமான மார்க். ஆனால் அந்த பெற்றோருக்கு என்ன குறைபாடு, மனதுக்குள்ளே என்ன ஒரு ஏமாற்றம் என்றால், தன்னுடைய குழந்தை ஒரு மூன்று சப்ஜெக்டில் ஃபிசிக்ஸ், சயின்ஸ் அண்ட் மேத்ஸ், அதில் ரெண்டு ரெண்டு மார்க் ஒரு ஒரு மார்க் குறைஞ்சி போயிட்டு சென்டம் வரல, இரநூறுக்கு இரநூறு வரல. அதற்காக அந்த பெற்றோர் என்ன செய்தாங்க, அந்த குழந்தையை வந்து அந்த மார்க் வந்த நாளிலிருந்து தினசரி திட்டி தீர்த்து கொண்டிருந்தாங்க. இது பெற்றோர் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை, எதற்கான சொல்ல வர அப்புறம் அந்த குழந்தையை வந்து மனதால் பாதிக்கப்பட்டது. அதற்கு சென்னையிலே ஒரு நல்ல கல்லூரியில் இடமும் கிடைத்தது. ஆனால் அந்த பெற்றோரை பொறுத்து அந்த அந்த ஒரு அந்த ரெண்டு மார்க் ஒரு மார்க் குறைஞ்சி போயிட்டு பாருங்க, அதை விட்டு வெளியே வரவே இல்லை.
என்ன நடந்தது தெரியுங்களா? அந்த குழந்தைக்கு ஒரு அற்புதமான ஒரு கல்லூரி இடம் கிடைத்து கூட அதில் சேர முடியாமல் மனம் அந்த புத்தி பேதலித்து விட்டது. புத்தி பேதலித்து தெரியுங்களா? பைத்தியம் பிடிச்சிடுது பாவம். அங்கே சென்னையில் ஒரு கீழ்பாக்ஸ் என்னப்பட்ட ஒரு மென்டல் இன்ஸ்டியூட்டில் சேர்த்து வச்சாங்க பாவம். யாருடைய தவறு? பெற்றோர் குறை சொல்லலை, பெற்றோர் எதிர்பாருங்க, வேணாம் சொல்லலை. ஆனால் அந்த குழந்தைகள் எதில் ஆர்வம் இருக்காங்க அதை கொஞ்சம் கணித்து நீங்கள் கொஞ்சம் உதவி செய்தீங்க, வழிநடத்துனீங்கன்னா எந்த வகையிலும் துன்பம் கிடையாது. இது பெற்றோருக்கு உண்டான ஒரு சின்ன வழிமுறை. இது எப்படி இதில் மனவளக்கலை கொண்டு வர முடியும்? ஒவ்வொரு குழந்தையும் உயர்வு தான், அதற்குண்டான அறிவாட்சி தரம் என்பது வேறுபடுகின்றது. இப்போது இன்ஜினியரிங் படித்தவங்க மட்டும்தான் பெரிய ஆளுங்க, புத்திசாலி சொல்ல முடியுமா? இல்லை கம்ப்யூட்டர் படித்தவங்க சொல்ல முடியுமா? இப்போது சிட்டியில் இருக்காங்க, கம்ப்யூட்டர் படிச்சிருக்காங்க. ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா அந்த ஆடு மேய்க்கிறவங்க பார்த்துருக்கலாம், உங்களுக்கு தெரியும் சான்ஸ் இல்லை, எனக்கு தெரியுமான்னு தெரியாது. அங்கே ஒரு நாலஞ்சு பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐம்பது ஆடுகள் இருக்கும். அது மேய்ச்சலுக்காக மலை அடிவாரத்துக்கு கொண்டு போவாங்க. அப்புறம் அழைச்சின்னு போயிட்டு காலையில் அடிச்சு சென்று மாலையில் கொண்டு வந்து அந்த பட்டி பட்டியல்னு சொல்லுவாங்க, அதில் அடைப்பாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளாக அதை அடைப்பாங்க. ஐ மீன் அந்த வார்த்தை உங்களுக்கு தவறாகப்படுகின்றது, I'm sorry. அந்த அதில் அடைக்கும் போது என்னவாகும் அப்படின்னா, ஒவ்வொரு அந்த ஒரு உரிமையாளருக்கும் தனக்கு சொந்தமான ஆடு எல்லாம் இருக்கா இல்லையா என்று சரிபார்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. நாம் பார்த்தா எப்படி இருக்கும்? எல்லா ஆடும் ஒரே மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அப்போ அவருக்கு அறிவு இல்லையா? நிச்சயமாக உண்டு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் அறிவாட்சி தரம் என்பது உண்டு. பேரண்ட்ஸ், பெற்றோர் என்ற முறையிலே ஒவ்வொரு குழந்தைக்கும் அறிவாட்சி தரம் உண்டு. அதில் எதில் விருப்பம் இருக்கு என்று பார்த்து அந்த வழியில் நீங்கள் வழிநடத்தினீங்க என்றால் நிச்சயமாக குடும்பம் அமைதியாக இருக்கும். இது பெற்றோருக்கு. பொதுமக்களுக்கு என்று சொல்லும்போது சமூகத்தில் எவ்வளவோ உயர்வு தாழ்வு இருக்கலாம். ஆனால் அந்த கல்விச்சாலை தான் இந்த குழந்தைகளை வந்து முன்னேறி கொண்டு வரக்கூடியது. அப்படி வரும்போது அங்கே உள்ள குறைபாடு எவ்வளோன்னு இருக்கலாம். நாங்கள் சின்ன வயசில் படித்த போது எங்கள் அப்பா அம்மாலாம் கொண்டு போயிட்டு ஸ்கூலில் சேர்த்தாங்க அப்படின்னா அவங்க சொல்ல அந்த ஆசிரியரிடம் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, அவங்க உயிரை மட்டும் விட்டுருங்க, வேறு எப்படி வேணாலும் அடிங்க அப்படிம்பார். அந்த அந்தளவுக்கு ஒரு ஏன்னா அந்த குழந்தைகள் மேலே வர வேண்டும், அப்படித்தான் ஒரு முறை இருந்தது. இப்பொழுது மாற்றம் இருக்குது. அது சரி தவறு என்ற அந்த ஒரு ஆர்கியூமெண்ட் நான் வரல. ஆனால் மாணவர்கள் என்ற முறையிலே உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் மனவளக்கலை நன்றாக பயன் தரும். பெற்றோர் என்ற முறையிலே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு அந்த குழந்தைகளை வழிநடத்த வேண்டும் நினைத்தால் நிச்சயமாக மனவளக்கலை பயன் தரும். ஆசிரியர் என்ற முறையிலே நீங்கள் உங்களுடைய உடல்நலத்தை பார்த்து கொண்டால், ஏனெனில் உங்கள் உடல்நலம் கெட்டிருந்தால், சரியில்லை என்றால் நிச்சயமாக குழந்தைகளோடு இயல்பாக பழக முடியாது, பேச முடியாது, பாடம் எடுக்க முடியாது. சரிதானே? ஸோ இவற்றையெல்லாம் மாற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு நிலை தான் இந்த மனவளக்கலை என்று சொல்லக்கூடியது.
பெற்றோர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை நேசிக்க ஆரம்பிங்க. You love the children. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறுப்பை காண்பிக்க வேண்டாம். அதே போல் சாமி சொல்வார், தப்பான வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. அந்த தப்பான வார்த்தையை பயன்படுத்திங்கன்னா பெற்றோருடைய அந்த வார்த்தைகள் வந்து அந்த குழந்தைகளுக்கு சாபமாக போகும் அப்படிம்பார். அதை மாற்றிக்கொள்ளுங்க, நல்ல வார்த்தையை பயன்படுத்துங்க. பெற்றோரை தவறான வார்த்தையில் திட்டாதீங்க. ஏனெனில் அவங்க யாருங்க? உங்களுடைய ஜிராக்ஸ். இப்போது ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம், இல்லை மிக்சி வாங்குகிறோம், இல்லை மொபைல் வாங்குகிறோம். அந்த பிராண்டு பார்ப்போம், எந்த கம்பெனி, அது சாம்சங்கா இல்லை என்ன பிராண்டு பார்ப்போம். என்ன காரணம்? அந்த கம்பெனி தயாரிக்கும் பொருட்கள் தரமுள்ளதாக இருக்கும், நீடித்து உழைக்கும். இதன் அடிப்படை. அதாவது அந்த முக்கிய அந்த குறிப்பிட்ட கம்பெனிகள் தரமான மூலப்பொருள் ரா மெட்டீரியல் பயன்படுத்தி அந்த பொருளை உருவாக்கியிருக்காங்க, தரமுள்ளதாக இருக்கும். ஒரு சின்ன உதாரணம், இந்த குழந்தைகளுக்கு மூலப்பொருள் யார் கொடுத்ததுங்க? அப்பா அம்மா. அவங்க மூலமாக வந்தவங்க தானே. அப்போ குழந்தைகள் சரியில்லை அப்படி நீங்கள் குழந்தைகளை திட்டினா யாரை திட்டுறீங்க? பெற்றோர்கள் நம்மை நாமே திட்டிக் கொள்கின்றோம், உண்மைதானே? ஆக குழந்தைகளுடைய எதிர்காலம் பெற்றோர் உங்கள் கையில் இருக்கின்றது. ஆசிரியர்கள் வந்து அவங்க எவ்வளோ தூரம் உங்களை மேற்கொண்டு கொண்டு வர்றாங்க. இன்ஃபேக்ட் பெற்றோருக்கு அடுத்து குழந்தைகள் முன்னேறி வரும்போது மகிழக்கூடிய ஒரே ஆன்மா ஆசிரியர் பெருமக்கள் தான். தன்னிடம் படித்த குழந்தைகள் மேலே வர வர மனமகிழ்ந்து பாராட்டக்கூடிய ஒரு ஆன்மாக்கள் ஆசிரியர் பெருமக்கள். ஆக இந்த மனவளக்கலை மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு அற்புதமான கலை. சொல்வாங்க, ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு என்று சொல்வார்கள். சாமி சொல்வார், ஆயக்கலைகள் கணக்கெடுத்தோர் அறுபத்தி நான்கு என்றார். அத்தனையும் கற்றும் காயக்கல்பம் கற்காவிடில் அத்தனையும் மண் புக்கும் அப்படிம்பார். மண்ணோடு மண்ணாக போகுங்கார். என்ன காரணங்க? ஒழுக்கம் இல்லை என்றால் எல்லாமே மண்ணாகி போகும். அந்த ஒழுக்கத்தை கற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு கலை தான் இந்த மனவளக்கலை என்று சொல்லக்கூடியது. ஆக அந்த வகையிலே இந்த மனவளக்கலை என்ற ஒரு அறிமுகம் என்ன பயன்கள் என்பதை தெரிந்து கொண்டோம். வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொள்வோம். உங்களுடைய பள்ளி சார்ந்தவர்கள் இதில் விருப்பம் இருந்து உங்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று விரும்பினோர் என்றால் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பயன்படுத்திக் கொள்ளுங்க. வாய்ப்புக்கு நன்றி. valga valamudan, valga valamudan, valga valamudan.